ரேஷ்மிகா, எப்போ மொட்டை அடிக்க போகிறாங்க?
இப்ப.
ஆ
மொட்டாச்சி.
ஆ ஆ.
பாப்புட்டி. பாப்பா
அப்படியா? சரி, மொட்டை அடிச்ச பிறகு எனக்கு என்ன எடுத்துகிட்டு வருவ?
சாக்லேட்.
சாக்லேட்டா? சாக்லேட் எடுத்துகிட்டு வருவியா? அப்புறம் தலையில் முடி இருக்காதா? மொட்டையாக இருக்குமா? ஆ, முடி வேணாவா உனக்கு?
ஏனு.
ஆ.
ஏனு.
இதோ தான் மொட்டை அடிக்க போகிறாங்களா? மொட்டை அடிக்க போகிறாங்க, காது குத்த போகிறாங்க, அழகாயிடுவீங்க.
புபோ.
ஆ?
பாபா பாபா பாபா.
ஐயோ, போபோ. அப்புறம் அம்மா என்ன சொல்லிட்டு போனாங்க?
அம்மா சப்பை.
என்னது?
சப்பை.
செப்பல் வாங்கி குத்துச்சா? சூப்பராக இருக்கா?
சூப்பராக இருக்குது.
சரி சரி சரி, காட்ட வேணாம், காட்ட வேணாம், நான் பார்த்துட்டேன். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நான் பார்த்தேன். அப்புறம்?
அப்புறம் செப் முகாட்டு பொம்மை.
கரடி பொம்மை வாங்கி கொடுத்தாங்களா? ம், சரி, அப்புறம்?
அப்புறம் சாக்லேட்.
சாக்லேட்டு. ஒரு பாட்டு ஒன்று பண்ணு, அந்த பாட்டு பாடா.
பொம்மை பொம்மை பா எல்லாம் குத்த பொம்மையப்பா.
ம்.
கண்ணாட்ட பொம்மையப்பா.
ம், என்ன கொஞ்சம் பார். ம், அப்புறம்?
புல்லுக்குள்ளார்.
ம், குள்ள குள்ள வாத்து.
நல்ல உடியார்.
ம்.
பத்தல் பத்தல் பே.
என்னதுமா?
பத்தல் பத்தல் பே.
பட்டர்ஃப்ளை.
பத்தல் பே.
ம்.
பத்து பேர் பண்ண போறேன்.
பண்ண போறியா? ஆ, சரி, நல்லா இருந்துச்சு. இது புதுசா? ஆ. இந்த எனக்கு வேணாம், எனக்கு வேணாம், எனக்கு பத்தாது. நீ கொடுத்தாலும் எனக்கு பத்தாது, எனக்கு வேண்டாம். அப்புறம் அப்புறம்?
கங்கி மாமா.
ம்.
பாப்பா நேற்று கங்கி மாமா பாட.
புரியல.
பாப்பி நீ பாப்பா சாயத்து.
ஓ, பால்வாடி யூனிஃபார்ம் ஆயா வீட்டில் வச்சுட்டு வந்துட்டாங்களா?
ஆ.